அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சக்தி வாய்ந்த இந்த சிவ மந்திரத்தை ஒரு முறை சொன்னால் போதும் 7 தலைமுறை பாவங்கள் நீங்கும்னு சொல்லியிருக்கிறேன். அந்த அளவுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை பத்தி தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா, நம்ம சிவ வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுக்கு தீராத நோய்கள் தீரும். நம்ம ஆதியும் இல்லாமல் அந்தமும் இல்லாமல் நம்மளுக்கு காட்சி அளிக்கக்கூடியவர் இந்த சிவபெருமான். அப்போ அந்த சிவனை நாம வழிபாடு செய்யும் பொழுது முதல்ல நம்மளுக்கு ஏற்படக்கூடியது அமைதி. பேரமைதியாக இருப்பாங்க. ரொம்ப கல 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 கலகலன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. தொண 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 தொணன்னு எப்பொழுதுமே அவங்க வந்து நான்ஸ்டாப்பாக பேசிக்கிட்டே இருக்கக்கூடியவர்கள் கூட இந்த சிவ வழிபாட்டை தொடர்ந்து அவர்கள் மேற்கொண்டார்கள் அப்படின்னா, அவங்க ஃபர்ஸ்ட் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மாற்றம் என்னன்னா, இந்த அமைதியா இருக்கிறது. அதிகமா பேசவே மாட்டாங்க. ஏதாவது கேட்டா கூட 10 வார்த்தைக்கு ஒரு வார்த்தையில பதில் சொல்லிட்டு அமைதி ஆயிடுவாங்க. இந்த மாதிரி மாற்றங்கள் வந்து அவங்களுக்கு நிகழும். அதே மாதிரி தீராத நோய்கள் தீரும். நம்ம குடும்பத்துல இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் சரியாகி வாழ்க்கைய ஒரு சீரான நிலையில போய்கிட்டு இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில பல அற்புதங்களை இந்த சிவன் நம்மளுக்கு நிகழ்த்துவார். அப்பேற்பட்ட இந்த சிவனின் அதிசக்தி வாய்ந்த இந்த சிவ மந்திரத்தை வாழ்நாள்ல யார் ஒருவர் சொல்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் ஏழேழு தலைமுறைக்கும் செய்யக்கூடிய பாவங்கள் நீங்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா இந்த மந்திரம் அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்க சுத்தபத்தமா இருக்கும்போது மட்டும்தான் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லணும். அதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அசைவம் சாப்பிட்ருக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது. பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாது. தொடர்ந்து 48 நாட்கள் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லிக்கிட்டே வாங்க. காலையில எழுந்திருச்சு குளிச்ச உடனே இந்த மந்திரத்தை சொன்னால் போதும். வேற எந்த ஒரு சிறப்பான வழிபாடுகளோ எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு முறை சொன்னால் போதும். குளிச்சுட்டு வந்து உங்க பூஜை அறையில தீபம் ஒன்று ஏற்றி வச்சுக்கோங்க. மனதார சிவபெருமானை வந்து நினைத்து பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை ஒரே ஒரு முறை சொல்லிட்டு நீங்க அடுத்து உங்களுடைய வேலைகளை வந்து தாராளமாக பார்க்கலாம். இப்படி செய்யும் பொழுது கண்டிப்பா வாழ்க்கையில பல மாற்றங்களை சிவபெருமான் உங்களுக்கு நிகழ்த்துவார். இதை தொடர்ந்து 48 நாட்கள் சொல்லணும்னு சொல்றீங்களே, அப்போ வந்து இடையில வந்து நாங்கள் ஏதாவது ஒரு துக்க நிகழ்வுக்கு போக நேரிடலாம். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் மாதவிடாய் காலம் வரலாம். அப்போதெல்லாம் நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா அந்த நாளை ஸ்கிப் பண்ணிட்டு அதுக்கு அடுத்த நாட்கள்ல இருந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இதை வாழ்நாளில் எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த மந்திரம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இன்றைய காலகட்டத்தில் நம்ம வாழ்க்கையில பலருக்கும் பல பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த பிரச்சனைகள்கிட்ட இருந்து நம்மளை காப்பாற்றக்கூடிய பொறுப்பு இந்த சிவபெருமான் கிட்ட இருக்குது. சிவனை நினைத்து இந்த சிவமந்திரத்தை வாழ்நாளில் ஒரு முறையேனும் ஒருவர் உபயோகிக்குமானால் அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் ஏழேழு ஜென்மத்துக்கும் செய்த பாவங்கள் சத்தியமாக தீரும். இந்த மந்திரத்தை தெரிந்தோ தெரியாமலோ சொல்லக்கூடியவர்களுக்கு கூட இந்த புண்ணியம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. என்னங்க அந்த அளவுக்கு அதிசக்தி வாய்ந்த மந்திரம் என்ன அப்படின்னா நான் உங்களுக்கு சொல்றேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் நான் கொடுக்கறேன். ஓம் ஸ்ரீ சோமநாதீஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வராய நமக. இந்த மந்திரத்தை நான் திரும்ப உங்களுக்கு ஒரு முறை சொல்றேன். ஓம் ஸ்ரீ சோமநாதீஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வராய நமக. இந்த மந்திரத்தை வாழ்நாளில் ஒரு முறை சொன்னா போதும். நீங்க இதுக்கு ஒரு நேர விரயமோ பண விரயமோ கால விரயமோ எதுவுமே கிடையாது. காலையில எழுந்திருச்சு நீங்க குளிச்சுட்டு வேலைக்கு கிளம்புவீங்க. அப்படி நீங்க கிளம்பும்போது உங்க பூஜை அறையில ஒரு தீபம் ஒண்ணு ஏத்தி வச்சுட்டு இந்த மந்திரத்தை ஒரு முறை சொன்னால் போதும். நீங்க ஒரு 108 முறை சொல்லணும் இல்ல 27 முறை சொல்லணும் அப்படிங்கிற எந்த ஒரு நிபந்தனையும் கிடையாது. ஒரு முறை சொன்னால் கூட போதும். இதை நீங்க எத்தனை முறை சொல்லணும் அப்படிங்கிறது உங்களுடைய விருப்பம் தான். அது வந்து உங்க வசதிக்கு ஏற்ப வந்து நீங்க சொல்லிக்கலாம். சரிங்கம்மா, எங்களுக்கு இப்ப காலையில வந்து நேரம் இருக்காது, நாங்கள் வேலைகளுக்கு கிளம்புவோம், பிள்ளைங்களை வந்து ஸ்கூலுக்கு ரெடி பண்ணுவோம். இவ்வளோ வேலைக்கு இடையில காலையில் அவசர அவசரமாக இதை செய்யறதுக்கு பதிலாக நாங்கள் வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்து மாலை நேரத்தில் தீபம் ஏற்றி வச்சுட்டு நாங்கள் இந்த மந்திரத்தை சொல்லலாமா அப்படின்னா தாராளமாக சொல்லலாம். எந்த ஒரு தவறுமே கிடையாது. உங்க வசதியை பொறுத்து காலை மாலை அப்படிங்கிறத நீங்களே தேர்வு செஞ்சுக்கோங்க. ஒரு முறை சொன்னால் போதும், அதற்கு மேற்பட்டு சொல்வது உங்களுடைய விருப்பம். ஆனால் தொடர்ந்து 48 நாட்கள் நீங்க செய்யும் பொழுது உங்களுடைய இந்த தலைமுறை மட்டும் இல்லைங்க, ஏழேழு தலைமுறைகளும் செய்த பாவங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்போ எப்பேற்பட்ட ஒரு அதிசக்தி வாய்ந்த மந்திரம் அப்படிங்கிறத நீங்களே ஞாபகம் படுத்தி பாருங்களேன். ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த மந்திரம். நீங்க இதை சொல்லும் போது இப்ப நீங்க வீட்டுல சொல்றீங்க அப்படின்னா கீழே ஒரு விரிப்பு விரிச்சுக்கிட்டு கிழக்கு இல்லைன்னா வடக்கு பக்கமாக அமர்ந்து கொண்டு சிவனை மனதார நினைத்து கொண்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை தீரணும், என்ன விஷயம் நடக்கணும், என்ன வேண்டுதல், என்ன கோரிக்கைகள் அதை சிவபெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அதே மாதிரி சிவ ஆலயங்கள், ரொம்ப ரொம்ப பழமையான சிவ ஆலயங்கள் இருக்கும் பாத்தீங்களா, அங்கு அமர்ந்தும் நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து தாராளமாக சொல்லலாம். இந்த மந்திரத்தை சிவனை நினைத்து யார் ஒருவர் உச்சரிக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் சிவபெருமான் பல மாற்றங்களை நிகழ்த்துவார். வேலை இல்லையா, நல்ல வேலை கிடைக்கும். திருமணம் நடக்கலையா, நல்ல வாழ்க்கை துணை வந்து அமையும். அதே மாதிரி சொந்த வீடு வேணும், நல்ல பிள்ளைகள் வேண்டும், நல்ல குடும்பம் வேண்டும் அப்படின்னு நீங்க எதை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டாலும் அதை வந்து சிவபெருமான் கண்டிப்பா நிறைவேற்றி வைப்பார். அந்த அளவுக்கு மிக மிக சக்தி வாய்ந்த இந்த மந்திரம் தாங்க. இதை பெருசா ஒரு பண விரயமோ நேர விரயமோ எதுவுமே கிடையாது. காலையில எழுந்திருச்சு ஒரு முறை இந்த மந்திரத்தை நீங்க சொன்னாலே போதும், உங்க வாழ்க்கையில பல அற்புதங்களை நிகழ்த்துவார் சிவபெருமான். கண்டிப்பா சிவன் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையாலையும் அதி விசேஷமான அந்த பக்தியாலையும் உள்ளன்போடு நாம இந்த மந்திரத்தை சிவபெருமானை நினைத்து உச்சரிக்கும் பொழுது கண்டிப்பா சிவபெருமானினுடைய அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நிச்சயம் ஒரு முறை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. தொடர்ந்து 48 நாட்கள் நீங்க இந்த மந்திரத்தை சொல்லணும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு 2 வீக்ஸ் சொல்லிட்டு அதை ஸ்கிப் பண்ணிட்டு ரொம்ப நாள் ஆச்சு நான் விட்டுட்டேன், மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நீங்கள் ஆரம்பிக்கும் பொழுதே நீங்கள் என்ன பண்ணணும்னா, சிவனை நினச்சி நான் உன்னை நினைத்து இந்த மந்திரத்தை ஆரம்பிக்கிறேன், நீயே எனக்கு முழுமையாக முடித்து கொடு. ஏன்னா சிவனை மட்டும் அவன் அருள் இல்லை அப்படின்னா அவரை நாம வழிபாடு செய்ய முடியாது. அப்ப அவர்கிட்ட முதல்ல ஒப்படைச்சிருங்க. தொடர்ந்து 48 நாட்கள் நீ தான் என்ன இந்த மந்திரத்தை சொல்லி வச்சு முடிக்கணும், நீ தான் கூடவே இருந்து எனக்கு வந்து அருள் புரியணும்னு அவரை நினைச்சு வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இடையில எந்த ஒரு இடையூறுகளும் இல்லாமல் தொடர்ந்து நீங்க 48 நாட்கள் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். வாழ்க்கையில நீங்க நினைத்ததை நீ சிவபெருமான் நடத்தி கொடுப்பார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.